ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாமினேஷனில் யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்துருப்பீங்க. விஜய் பாரு, திவாகர், கெமி, அரோரா, எஃப்ஜே, அப்சரா, ரம்யா, SABari. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரம்யாவுக்கு யார் ஓட்டு போட்டது அப்படின்னா திவாகர். ஸோ இதுதான் வந்து ரம்யா கொடுத்துக்கிட்டே இருக்கு, யார் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இதுதான் நைட் வந்து சீக்ரெட்டாக பேசியிருப்பாங்க. இது நான் ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், வீடியோஸாகவும் போட்டிருக்கேன். ஸோ ஒரு ஓட்டு வந்தால் கூட நாமினேஷனில் வரணுமா அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு டவுட் வரும். அது வந்து இவங்க கிட்ட பாரு கிட்ட கேட்பாங்க நைட்டில் மைக் கொஞ்சம் சைடு வாங்கி வச்சுட்டு. அப்போ வந்து அதுக்கப்புறம் பிக் பாஸ் குரல் கொடுத்தோடனே வந்துட்டு டக்குன்னு எனக்கு தூக்கம் வருது பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி இழுத்து போத்தி படுத்துருவாங்க. ஸோ ரம்யா ஜோக்கு அதுதான், நாமினேஷனில் இருக்கக்கூடாதுன்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுறாங்க ஃபஸ்ட் வீக்லேருந்து. அது பாசிபிள் இல்லை, அது வேறு விஷயம். இன்னொன்று கேட்டிங்கன்னா பிக் பாஸ் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா மைக் போடுங்க மைக் போடுங்கன்னு 1 hour எபிசோடில் லைவ்ல ஒரு ஒரு வாட்டியும் கத்திக்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறதுனா கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து ப்ராப்பராக வரவே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி லைவ்ல வந்து துஷாரையும் விக்கல்ஸ் விக்ரமையும் மட்டும் லிவிங் ரூமில் கூப்பிட்டு கேட்குறாரு. துஷார் வந்து கேப்டன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டினா எல்லாத்தையும் ஒழுங்காக பண்ணுறீங்களா, எப்படி போயிட்டு இருக்கெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் ஒழுங்காக தான் பிக் பாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாரு. இந்த மாதிரி மைக்கில் வந்து அந்த மைக் ஒயர் மாட்டுறாங்க இல்லைங்களா? ஸோ அங்கே பேட்ரி அதெல்லாம் போட்டு வைக்கிறதோ இல்லை பேட்டரி மாற்றுறதுக்கான விஷயந்தான். அங்கே வந்து அவங்கவுங்க லிப்பாமோ இல்லை லிப்ஸ்டிக்கோ ஏதோ வைப்பாங்க போல இருக்குது. ஸோ அது வைக்கிறதுனால அது உட்காந்துக்கும் போது எழுந்துக்கும் போது மைக் டேமேஜ் ஆகி அப்பப்போ மைக் மாற்ற வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அங்கே மைக்கில் வந்து எதையும் வைக்காதீங்க, வேற எந்த இதையும் வைக்காதீங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாரு. என்ன கேட்டால் அப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பிக் பாஸ் கிட்டேருந்து வரும்போது இவர் வந்து காமனாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பிக் பாஸ் கிட்டேருந்து ஒரு வந்திருக்கு ஒரு அட்வைஸு. ஸோ நான் அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுறேன், எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி இனிமேல் பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லணும். இவர் என்ன பண்ணார்னா தனித்தனியாக அவங்கவுங்க கிட்ட போய் கன்னியாகா கிட்ட, அப்புறம் வந்துட்டு ரம்யா கிட்ட, அதுக்கப்புறம் கெமி கிட்ட தனித்தனியாக சொல்லும்போது மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாங்க. அப்போ ஒரு வாட்டி பாரு வந்து இதை கேட்டுட்டு வந்து உள்ளே வந்து கேட்க, எனக்கு யாருமே சொல்லலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ துஷார் வந்து இல்லை நான் ரம்யா சொல்லிட்டேனே அப்படின் போது ரம்யா வராங்க, இல்லை இல்லை என்கிட்ட சொன்னார், நீ வந்து குளிச்சிட்டு இருந்த அதனால நான் சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன்னும் போது, இப்போ அவங்க மறந்துடுறது அவங்க பிரச்சனையா, இல்லை இவங்களுக்கு தெரியாதது இவங்க பிரச்சனையா, இல்லை இந்த விஷயத்தை கேப்டனை அட்ரஸ் பண்ண வேண்டியது ஒரு ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணலையா அப்படிங்கிற கொஸ்டினில் பிக் பாஸ் துஷார் கேப்டனை வந்து கொஸ்டின் பண்ணுறாரு அப்படின்னும் போது இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கோங்க, மைக்கு அப்படிங்கிற விஷயம் அதுக்கு பின்னாடி டீம் வந்து எவ்வளோ வேலை செய்கிறாங்க, அப்பப்போ மைக் டேமேஜ் ஆகிடுது அப்படின்னும் போது அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தான். நான் எந்த சீசன்லேயுமே இப்படி சொன்னது கிடையாது. ஆமாம், இப்படி வந்து ரொம்ப வந்து திருப்பி திருப்பி இதை வந்து சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இந்த சீசனில் தான் பண்ணிகிட்ருக்கேன் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி நல்லாவே வந்து ஒரு மாதிரி நான் வந்து சிரிச்சிட்டே சொல்கிறதுனாலையோ கொஞ்சம் சட்டிலாக சொல்கிறதுனாலே உங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியலையா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாஷாகவே கொஞ்சம் டோஸ் விட்டாருன்னு சொல்லணும். சரி, அப்போ விக்கல்ஸ் விக்ரம் என்ன பண்ணார்னா பக்கத்தில் நின்றுட்டு அவர் சிரிச்சிட்டாரு. அப்போ வந்து நான் துஷார் கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம்னு சொல்கிறேன், உங்களுக்கு சிரிப்பு வருதா, நான் ஒரு சீரியஸான விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன சிரிப்பு வருதா அப்படின்னு கேட்டு அவருக்கும் டோஸ் விட்டாரு. அப்படி இல்லை பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆக்சுவலாக அவரோட நேச்சரே சிரிக்கிறதானும் போது அப்படி இல்லை பிக் பாஸ் அப்படின்னு அப்படியே அவர் துஷார் பேசிட்டு அவர் போயிட்டார். இவர் மட்டும் நின்றுட்டே இருக்கார். இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் லிவிங் ரூமில் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு இல்லை.
ஸோ இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ லைவ் பார்த்துட்டே இருக்காங்க. வரேன், இப்போ அந்த டாஸ்க் ஒன்று போகுது, வரேன். ஸோ வந்து அப்போ வந்து சொல்கிறேன் விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட சீரியஸான விஷயத்த சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சிரிப்பு வருது அப்படின்னா, சாரி பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த விஷயத்துக்கு நீங்கள் தான் சரியான ஆள், சீரியஸான விஷயத்தை சிரிச்சுட்டே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டாஸ்க்குக்கு நீங்கள் தான் சரியான ஆளுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி மாதிரி குட்டியாக தான், அது என்ன சொல்கிறது, லாஃப்டர் தெரப்பி அப்படின்னு பண்ணுங்கள், எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுங்க அப்படின்னும் போது எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு ஃபன்னாக ஒரு மாதிரி பண்ணுறாரு. ஆக்சுவலாக லாஃப்டர் தெரப்பினா ஆஹான்னு சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இவருக்கான வே ஆஃப் மெத்தடில் நல்லாவே இருந்ததுன்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இது இன்னைக்கான எபிசோடில் வரும்னு நினைக்கிறேங்க. ஸோ இங்கே இந்தியா டைம் ஜோனும் இங்கே யூஎஸ் டைம் ஜோனும் மாறி மாறி இருக்கிறதுனால ஸோ வந்து நான் இன்றைக்கின்னு சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எப்போ நைட் வருதோ அது அப்போ வரும்னு பார்த்துக்கோங்களேன். ஸோ அதில் வந்து எல்லாரையுமே இன்வால்வ் பண்ணி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி கொடுத்து அவர் நடுவில் நின்று மேனேஜ் பண்ணி ஒரு மாதிரி அந்த ப்ரோ அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த டைரக்ஷன், அந்த பேசுகிறது, டைலாக்கு, அந்த மாதிரி பண்ணார். அது நல்லாவே தான் இருந்தது. எல்லாருக்குமான சாய்ஸும் கொடுத்தாரு. ஆக்ட் பண்ண தெரியாதவங்களுக்குமே அதை வந்து இவர் கைட் பண்ணி அதை பண்ணது நல்ல விதமாக இருந்தது. ஸோ விக்கல்ஸ் விக்ரம லைட்டாக கொஞ்சம் லைம் லைட்டில் காட்டணும்னு ஹைலைட்டாகவே காட்டுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எபிசோடில் கூட விக்கல்ஸ் விக்ரம் வீக்கெண்ட்லேயும் சொல்லியிருப்பார், விக்கல்ஸ் விக்ரம் தான் தண்ணி வந்து அந்த லைட் ஏரியறதை பார்த்துருப்பாரு, டக்குன்னு போய் கமருதீனை கூப்பிட்றதுக்குள்ள அந்த தண்ணி ஆஃப் ஆகிடும் அப்படிங்கிற இடத்துலையும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஜெயிலுக்கு போகிற டாஸ்க்கு அதெல்லாம் வரும்போதுமே சரி, அது SABari கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து இப்போ இன்றைக்குமே இந்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் வச்சு தான் அந்த ஃபுல் டாஸ்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கும் க்ளீனிங் ஆள் வேணும்னும் போது கலையும் விக்கல் விக்ரமும் செலக்ட் பண்ணாங்கன்னா ஏன் செலக்ட் பண்ணீங்கன்னு கேள்வி கேட்கும்போது கன்னிங்கும் கொஞ்சம் ஃபன்னும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கன்னிங்னு ஏன் வியானா சொன்னாங்கன்னு தெரியல. எல்லாரும் அவரை நம்ம ஃபன்னாக தான் பார்த்துருக்கோம், அவருக்குள்ளே கொஞ்சம் கன்னிங் இருக்க தான் செய்யுது. அது கிச்சன் ஏரியாவில் மட்டும் தெரியுது, இல்லை உள்ள மட்டும் தெரியுது, பிக் பாஸ் டீம் சரியாக காட்ட மாட்டாங்க. ஆனால் சிரிச்சுக்கிட்டே பண்ணுற கன்னிங்காக இருக்குது. ரொம்ப டாக்ஸிக்காக இல்லை, பட் ஆனால் அவரும் கொஞ்சம் சில வழி பண்ணுறாரு. அந்த ஒரு கன்னிங் குரூப்பில் அவரும் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்னும் போது ஸோ வந்து விக்கல்ஸ் விக்ரம கொஞ்சம் ஹைலைட்டில் காட்ட ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, which is good. எல்லாருக்குமான சான்ஸும் வரணும் அப்படின்னும் போது ஓகே தான். ஸோ இது ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ நாமினேஷன்லேயும் இத்தனை பேர் வந்திருக்காங்க. இதில் வந்து விக்கல்ஸ் விக்ரம் வரல அப்படின்னு சொல்லும்போது நாமினேஷனில் ரம்யா வந்ததுக்கான விஷயங்கள் வந்து அவங்களுக்கே தெரியும். ப்ளஸ் திவாகர் மட்டும்தான் சொல்லியிருக்காரு, அவங்க தப்பிப்பாங்கன்னு நினச்சா மாட்டிக்கிட்டாங்கன்றது ஒன்று இருக்குது. சரி, ரம்யாவை யார் பண்ணான்னா திவாகர். அப்போது இந்த இடத்துல கலை வந்து ஏன் திவாகரை பண்ணார் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு கலை அந்த குரூப்பில் தான் இருக்கார், 3 பேர் இருக்கிற குரூப்பில். பட் ஆனால் ஏன் கலை திவாகர் எல்லாரும் பண்ணிடுவாங்கன்னு ஆப்வியஸாக தெரியும், அவருக்கு வந்துடும், பாருக்கு வந்துரும்னு. அப்படி இருந்தும் இவன் தனிப்பட்ட முறையில் சொன்னார்னா ஒரு நாட்டுப்புற கலைஞன்றது அவருக்கான விஷயங்களா இருந்தாலும் 2 பேருமே கான்ட்ரவர்சிக்குள்ளேருந்து வந்தவங்க தான். ஆனால் ஒருத்தர் வந்து நெகட்டிவ் இது இருக்காரோ பாசிட்டிவ் இருக்காரோ, ஆனால் அவருக்கு அந்தளவுக்கு ஹிட்டு கொடுக்கும்னு தெரியல. ஃபஸ்ட்டு வீக்லேயே அவருக்கான கிளாப்ஸோ அவரை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணதோ, அவரை வந்து அந்த ஷோவில் ஹீரோ ஆக்குனதோ, அந்த ஷோ அந்த வாரம் ஃபுல்லாக கலை அடி வாங்கினது. கலையை தான் எல்லாம் டார்கெட் பண்ணாங்க. முதுகில் குத்துங்க, முன்னாடி குத்துங்க, எப்படி வேணால் குத்துங்க, கள்ள ஓட்டு குத்துங்க, எப்படி வேணால் குத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன்னாக எடுத்துக்கிட்டாரு. அவளுக்குள்ளே ஒரு பசிவ்னஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த டீமுக்குள்ளேயே இருந்துட்டு ஒருத்தங்க ஹைலைட் ஆகுறாங்க, நம்ம டம்மி ஆகுறோம்னா அதான் இந்த இவங்க நண்பன் படத்தில் இவங்க ஜீவாலாம் சொல்கிற மாதிரிலாம் கூட இருந்தவன் முன்னுக்கு வந்துடுறா, நம்ம என்ன வந்து நூடுல்ஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் அது கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ளுக்கு. அதனால திவாகர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சபரி திவாகர் சொன்னது கூட ஓகே, அந்த பசிவ்னஸ் இருந்திருக்கும், இல்லைனா அது கூட இருக்கிறவங்க செய்யறதான். பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்காக ஏன் சபரி அப்படிங்கிறது என்னால் இன்னும் கேட்ச் பண்ண முடியல. 2-3 இடத்துல சபரி கூட, ஏன்னா இவர் இந்த வாரம் கிச்சன் டீமில் இருக்கார், போன வாரமும் கிச்சன் டீமில் விசில்ஸில் இருந்தார். அப்போ போன வாரம் கனி அக்கா தான் கிச்சன் டீமில் இருந்தாங்க. அப்பயும் சபரி கொஞ்சம் அப்படி இப்படி ஹெல்ப் பண்ணார். இப்பயுமே சபரி தான் மெயினாக இருக்கார். இப்போ சபரி கிச்சன் டீம்னும் போது அந்த வெசில் வாஷிங்லேயோ ஹெல்ப் பண்ணும்போது ஏதோ ஒரு இடத்துல சபரி கொஞ்சம் கலையரசனை மட்டமாக ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை இன்னைக்கு வந்து லைவ்ல பாரு கிட்ட கலை வந்து கொஞ்சம் சொல்லிட்டு இருக்காரு. நான் எது பண்ணாலும் குத்தம்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரோம்னா கை கழுவிட்டு வரணும்னு நம்மளுக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் வந்துட்டு இதை செஞ்சால் குத்தம், அதை செஞ்சால் குத்தம் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து எப்போ பாரு ஒரு சின்ன பையனை கைட் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு, மட்டமாக ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்குது. மேபி நிஜமாவே சைலண்ட் சிலாவலையா சபரி அப்படி பண்ணுறாரான்னு தெரியல. அவர் தன்னை முத்து மாதிரியே காமிச்சிக்கணும்னு நினைக்கிறாரோ. போன சீசன் முத்து ஃபேன்ஸ் யாராக இருந்தால் சாரி கைஸ். ஸோ முத்து வந்து வெளியில் அப்படி தான் காமிச்சிருப்பாரு, ஆனால் உள்ளுக்கு வந்து கொஞ்சம் கன்னிங்காக தான் இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த டிவியும் விஜய் டிவியும் காட்டலை, நிறைய பேருக்கு அது போய் ரீச் ஆகும் இல்லை 1 hour பார்த்தவங்களுக்குலாம் அப்படின்னும் போது சபரி விஷயத்தையும் இப்போ விஜய் டிவி அப்படி தான் மூடி மறைக்கிறாங்களோ, அவர் வெளிக்கு வந்துட்டு நியாயமாக இருக்கிற மாதிரி இல்லை நல்ல ஒரு மாதிரி காட்டி அவர் வின்னர்ன்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டு ஸ்டார்டிங்கே ஜனங்களோட மைண்ட் செட்டை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாலும் சரி இல்லை என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறதுன்ற ஆங்கிளில் கொண்டு போகிறாங்களா என்னன்னு தெரில. இந்த இடத்துல கலை வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணதை 1 hourல காட்டுவாங்களான்னு எனக்கு தெரியாது. இது நான் லைவ்ல பார்த்துட்டு இருக்க அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பாரு கிட்ட வந்து பேசுறாரு. பாரு கிட்ட பேசிட்டே இருக்கும்போதே சபரியா வந்துடுறாரு. என்ன குறை சொல்கிறானா என்னை பற்றி, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் மருமக டார்ச்சர் மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி ஃபன்னாக போயிடுது அந்த டாப்பிக்கு. இருந்தாலுமே சபரி வந்து கொஞ்சம் கலையை கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மாதிரியும் தன்னை இன்ஃபீரியராக நடத்துகிற மாதிரியும் அவருக்கான ஒரு விஷயங்கள் வந்து கலை மைண்டில் ஓடிட்டுருக்கு. அது இருக்கலாம், என்ன கேட்டால் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெஸ்ட் ரூம் போனால் இது பண்ணிட்டு வா அதை பண்ணிட்டு வா கை கழுவிட்டேன்னு கேட்குறவர், இவர் வந்துட்டு விசில் அடிக்கிறாரு செய்கிறாரு, ஏதோ பேசிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து சமைக்கிறாரு செய்கிறாருன்னு இவர் அவரை குத்த சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி வந்து கலைக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, லோ பிபின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மயக்கம் வந்துடும், அந்த குளிக்கிறது செய்யறலான்னும் போது அந்த கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது அந்த குளிர்லாம் வந்து என்ன சொல்கிறது அந்த வீசிங்லாம் இருக்குன்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து என்னமோ ஒன்று பண்ணிட்டு இருந்தால் அது எல்லாமே குத்தோன்னு இவர் சொல்கிற மாதிரி அவர் ஒன்று சொல்கிறாரு. எனக்குமே இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் உரு உரு உருன்னு கலை இருக்காரு. அது என்ன ரீசன்னு தெரில. ஆக்சுவலாக சாப்பாடுன்னு கேட்டால் சாப்பாடில் பிரச்சனை வரக்கூடாது, சாப்பாடால் பிரச்சனை வரக்கூடாது, சாப்பிடும்போது பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்கிற அவ்வளோ நல்ல ஒரு.
இன்னைக்கு யார் என்ன கேட்டாலும் கொஞ்சம் சிறு சிறு சிறுனே இருக்கார். அதோட விஷயங்களா அதோட ரிசல்ட்டாக இன்னைக்கு ஃபுல் டேல எங்கே அந்த கோவம் வெளிப்பட போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வர டாஸ்கில் வெளிப்படும் போல். முக்கியமாக பாரு மேலே உரு உரு உருன்னு இருக்கார். அவர் வந்து ஏதாவது விஷயம் நடந்து அதனால் பாரு மேலே உரு உருன்னு இருக்காரா, இல்லை இன்னைக்கு பாரு மேலே கோவத்தை காட்டணும்னு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை காட்ட போகிறாரா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஸோ இதுதான் கைஸ் நடக்குது. இப்போ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் டாஸ்க், வருஷம் வருஷம் நம்மளுக்கு நடக்கக்கூடிய அந்த பொம்மை பொம்மை நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் வந்து இந்த வாட்டி மாஸ்க் டாஸ்க்காக மாறி இருக்குது. ஸோ அது வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக, அதுதான் வந்து கேமோட கேம் சேஞ்சராக இருக்கும். எப்பயுமே அந்த டாஸ்க் தான் வந்து கேம் சேஞ்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து நம்ம மேலே உண்மையாக அக்கறை இருக்கவங்க, இல்லை நம்ம வின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நம்ம அந்த கேம்லேருந்து எலிமினேட் ஆகணும்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து யதார்த்தமாக சைக்கலாஜிக்கலாக ப்ரூஃப் ஆகும்னா இந்த இடத்துல பாரு யார் யார்கிட்டலாம் அடி வாங்க போகிறாங்க, பாரு மெயின் டார்கெட்டாக வச்சு அடிக்க போகிறது யார், இல்லை அடித்தா அதுக்கு வந்து கூட்டு சேர போகிறது யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஆப்வியஸாக பாருக்கு ஆப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். நான் ஒரு வீடியோஸ் போட்டிருப்பேன், இந்த வாரம் பாரு தக்காளி சட்னியா அப்படின்னு ஒரு வீடியோஸ் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோஸ் பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், அதே டைமில் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் என்னோடய சேனல் ரொம்ப சின்ன சேனல், வியூஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் நான் யாரோட பிஆரும் கிடையாது, யாருக்கும் சப்போர்ட் பண்ணியும் பேச என்னோட நியூட்ரல் ஒப்பீனியன் தான் பண்ணுறேன். ஒரு இடத்துல நான் சரின்னு பேசுகிற ஆளுங்க ஒரு இடத்துல தப்பு பண்ணால் அந்த தப்பையும் சொல்கிறதுக்கான விஷயங்களை நான் தெளிவாக எடுத்து வைப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு ஹானஸ்ட் ரிவ்யூ வேணும்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you guys.